அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தான் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமான பலாபலன்கள் கணிக்கப்படுதுங்க. அந்த வகையில் குறிப்பிட்ட திதி நேரங்களில் விசேஷ நாட்களில் வந்து நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அது சில ராசிக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் குடும்பத்திற்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பு தங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் மூலமாக பல உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடைய ஆரம்பிக்கும். ஒன்றின் பின் ஒன்றாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்கு. நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் மறைய ஆரம்பிக்கும். மனதில் எப்போதுமே இருந்து வரக்கூடிய பதற்றம், பயம் ஆகியவற்றை இதன் மூலம் மறந்து நிம்மதியை காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்படலாம், இருந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவர்களின் ஆதரவு பெருகும். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளின் தொடர்பா அலைச்சல் செலவுகள் ஏற்பட்டாலும் மன திருப்தி கொள்ளும் வகையில் நற்பலன்கள் உண்டாகலாம். வேலையின்றி இருக்கிறவங்க அதிக முயற்சி செய்தால் நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வியாபாரத்துல மேற்கொள்ளக்கூடிய திட்டங்கள் நல்ல லாபத்தையும் கொடுக்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்துல பலவிதமான யோகங்கள் இருக்க பெற்றாலும் பொருளாதார நெருக்கடிகளை கூட நீங்க சாமர்த்தியமாக சமாளிக்கவும் முடியும். தங்களுடைய முன்னேற்றத்துல சிறு சிறு தடைகளும் முயற்சிகள்ல தடங்கல்களும் ஏற்படும். இருந்தாலும் கடைசியில எதிர்பார்த்த வெற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனதளவுல ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பேசி சரி செய்து கொள்ள முடியும். உடல் நலத்துல ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் பிரச்சனைகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வீண் விரயங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. திருமண தடைகள் நீங்க பெறுவீங்க.
அதே போல செலவினங்கள் அதிகமாகிறதுனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வரலாம். மேலும் சுப நிகழ்ச்சிகள் திட்டமிட்டபடி நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் தீரும். குடியிருக்கக்கூடிய வீட்டை மாற்ற வேண்டிய நிலையும் உருவாகலாம். வாகன பயணங்கள்ல சற்று கவனமாக இருங்க. புத்திசாலித்தனமாக பணத்தை சேமிக்க பாருங்க. குடும்பத்துல எல்லாருடைய ஒத்துழைப்பும் தாராளமாக கிடைக்கிறதுனால மனதுல புத்துணர்ச்சி ஏற்படலாம். உத்தியோகத்துல பொறுமையும் நிதானமும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவைங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். அதே சமயம் உங்களுடைய செயல்திறன்ல வேகமும் விவேகமும் இருக்கும். மன துணிவு சிலருக்கு அதிகமாகும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். எல்லா வகையிலையுமே முன்னேற்றம் உண்டாகி தங்களுடைய வாழ்க்கை பாதை உயர தொடங்கும். இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னும் சொல்லலாம். திருமண முயற்சிகள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியம் சீராகும். நட்பு வட்டத்துல ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீங்க. புதிய வீடு, மனை, வாகன யோகம் அமைய பெறும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பெற்றோர்களின் உடல் நலத்துல கவனமாயிருங்க. உடல் அலைச்சல் அதிகம் இல்லாம பார்த்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை அதிகரிக்கலாம். குடும்ப தேவைகளை நிறைவேற்ற பெரிதும் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். பல புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியும். தங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது குறைய ஆரம்பிக்கும். உத்தியோக இடத்துல ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் நன்கு சுறுசுறுப்பாக நடக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம
பண பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் முழுமையாக இந்த காலகட்டத்தில் வந்து விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த தடைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து மன தைரியம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தங்களை விட்டு விலகும். நிதி நிலைமையும் சீராகும் அப்படின்னும் சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர்கள் வரைக்கும் நீங்கள் நினைச்ச வேலைகளை தைரியமாக செய்யலாம். நல்ல முன்னேற்ற பாதையில் தங்களுடைய வாழ்க்கை செல்லும். அதே மாதிரி தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியடையுங்க.
வேலையில் கூடுதல் கவனத்தை மட்டும் செலுத்த பாருங்க. கவனக்குறைவாக அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம். நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஒரு விதத்துல உங்களுக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். செலவுக்கு ஏற்ற வகையில கையில பண இருப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மாத கடைசியில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்போதுமே கவனமாக இருங்க. மற்றபடி தங்களுடைய டார்கெட்டை எல்லாம் சரியா முடிச்சிடுவீங்க. வியாபாரத்துல எக்காரணத்தை கொண்டும் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதிலும் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முன்னேற்றம் ஓரளவுக்கு குடும்பத்துல இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் தங்களை விட்டு விலகும். சந்தோஷம் குடும்பத்துல இரட்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல வந்து எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை சாப்பிட வேண்டாம். அது வந்து ஆரோக்கிய கோளாறுகளை வந்து ஏற்படுத்திட வாய்ப்புகள் அதிகபட்சத்தை ஏற்படுத்திடும். அதே போல் அதிர்ஷ்டத்தின் மீது ஆர்வம் வந்து காட்டாதீங்க. எதுவாக இருந்தாலும் உழைத்தால் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து உறுதியாக நம்ப வேண்டிய ஒரு காலகட்டங்க. திருமண முயற்சிகளை மேற்கொள்வது சாதகமாகவே இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். தங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் கிடையாது. பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம். சிலருக்கு வீட்டில் ஹோமம் போன்ற தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்த வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் உடல் நலத்தில் கவனமாக இருங்க. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அலுவலக பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் வேலை பளு அதிகரிக்கலாம். சிலர் இடமாற்றத்தையும் சிலருடைய பகைமையையும் சந்திக்கவும் நேரிடலாம். அதனால பொறு பொறுமையுடன் அனுசரித்து செல்ல பாருங்க. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதுர்வழி சொத்துல வந்து உதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பிதிர்வழி சொத்துல இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியுங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. அதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க. தாயாரின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குறதை தவிர்க்க. அதே மாதிரி அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போயிடுங்க. சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க. கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.